இன்றைக்கெல்லாம் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா, ரெஸ்ட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ. ஆ.
நான் விடுகதை சொல்ல போகிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
ம்.
இப்போ அந்த விடுகதை என்னங்கிறது நான் ஆரம்பத்திலே குழு ஒரு குழு கொடுக்குறேன். நம்ம உடல் உறுப்புகள் தான் அது. நம்ம உடம்பை பற்றி தான் நான் விடுகதை சொல்ல போகிறேன். ஓகேங்களா?
ம்.
சொல்லுங்கள். அடித்து கொள்வார்கள், ஆனால் சண்டை இல்லை. அடிச்சுக்குவாங்க, ஆனால் அது சண்டை இல்லை.
கண்ணு.
கண்ணு.
ஆஹா, கண்ணுக்கு மேலே இருக்கிற கண் இமைகள் பட பட படன்னு அடிச்சுக்குது இல்லை?
ஆ. ஆ.
பரவாயில்ல, குட்டி பையன் சொல்கிறான். ஆ, கண் இமைகள். சரி. எங்கள் வீட்டு ஆலமரம் வெட்ட வெட்ட வளரும், அது என்ன?
மு ஆ முடி.
ஆ, தலைமுடி. நம்ம வெட்டி விட்டா வளர்ந்துருதா இல்லையா? நகமும் தான் வளரும், ஆனால் வந்து அதிகமாக வளருது தலைமுடி தான். பரவாயில்ல. அடுத்தது, முல்லை தோட்டத்தில் கருப்பு முத்து.
கண்ணு.
கண்ணு.
கண்ணு. முல்லை தோட்டம் வெள்ளையா இருக்குது இல்லை, அதில் கண் இருக்கு இல்லையா, அது. சரி. வந்தது தான் வந்தீர்களே, வந்து ஒரு வாரம் போனீர்களே, போய் ஒரு தரம் வந்தீர்களே, இனி போனால் வருவீர்களா? இன்னொரு தரம் சொல்கிறேன் கேளுங்க. வந்தது தான் வந்தீர்களே, வந்து ஒரு தரம் போனீங்களே, போய் ஒரு தரம் வந்தீங்களே, இனி போனால் வருவீர்களா?
பல்.
ஆ, பல்லு ஒரு தரம் வந்துட்டு விழுந்துருது இல்லை, மறுபடியும் இன்னொரு வயசான வாட்டி பல்லு விழுந்தா வருதா? பரவாயில்ல குட்டி, அதுக்கு தான் நீங்களாம் படிச்சிருக்கணும். பையன் படித்த பையன் பதில் சொல்கிறான்ல. சரி. தச்சன் செய்யாத கதவு மூடினாலும் திறந்தாலும் சத்தம் கேட்காது, அது என்ன? அதாவது தச்சன் வேலை அந்த கதவு செய்கிறாங்கள, அவர் செய்யாத கதவு மூடினாலும் திறந்தாலும் கேட்காது, அது என்ன?
ம். ம்.
மூக்கு.
ஆஹா, கதவு மூடினாலும் திறந்தாலும் எது மூடி மூடி திறக்குது?
கண்ணு.
கண் இமை.
ம்.
மூடினாலும் திறந்தாலும். என்ன அன்னைக்கு அலமேலும் முறைச்சிக்கிட்டே உட்காந்துருக்குது என்ன?
இல்ல, அதை வாசனை பண்றேன்.
ஆ சரி
அவனே யோசனை பண்ணி பண்ணி சொல்லிடுறான்.
சரி. அண்ணன் தம்பி ஐவர், ஒருவர் போல் ஒருவர் இல்லை. அண்ணன் தம்பி ஐந்து பேர், ஒருவர் போல் ஒருவர் இல்லை.
கை.
கை.
கை விரல்கள். கை விரல் எல்லா விரலும் ஒரு மாதிரியா இருக்க?
இல்ல.
இல்லை.
ம்.
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. இன்னைக்கெல்லாம் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டு வரீங்க. ஒரு குட்டி பையனை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் ஏமாத்துறீங்க. சரி. உருண்டு கிடக்கும் பாதையில் திரண்டு இருக்கும் கோரைப்புல். உருண்டு கிடக்கும் பாறையில் திரண்டு இருக்கும் கோரைப்பல். கோரைப்புல் என்னது?
சொல்லுடா குட்டி.
கோரை புல்லுனா
ம முடி.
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 தலைமுடிதான். ஆ, பாறை மாதிரி தானே இருக்குது மண்டை ரவுண்டா. ஓகே. அடபுடா அடபுடா என்பான், ஆனால் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டான். அவன் யார்? அடபுடா அப்படிமா, ஆனால் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டான். என்ன?
மலையா?
நாக்கு.
நாக்கு.
நாக்கு. நாக்கில் நம்ம எத்தனை பேசுகிறோம், என்னைக்காவது நாக்கு வெளியே வந்திருக்குதா?
ம்.
நாக்கு தள்ளிரும், அன்னைக்கு தான் அது வெளியே வரும். சரி. ஊசி நிலையா நுழையாத கோட்டைக்கு ஒன்பது சுரங்கப்பாதை. இருவிழி நின்றுவிட்டால் அங்கு மறுவாழ்வுக்கு வேலை இல்லை. இன்னொரு தரம் சொல்கிறேன். ஊசி நுழையாத கோட்டைக்கு ஒன்பது சுரங்கப்பாதை, இருவிழி நின்றுவிட்டால் அங்கு மறுவாழ்வுக்கு வேலை இல்லை. அது என்ன?
சொல்லுடா குட்டி.
உடம்பு தான்.
உடம்பு.
நம்ம உடம்பு முழுசா இருக்குல்ல, கண்ணு மூடிட்டாக்கா அதுக்கு ஏதாவது வேலை இருக்கா?
இல்லை.
வேலை இல்லை. சரி. சிவப்பு ராஜாவை சுற்றி வெள்ளை சிப்பாய்கள். சிவப்பு ராஜா அவரை சுற்றி வெள்ளை சிப்பாய்கள்.
சிப் சிப்பாய்.
யாருன்னா?
நாக்.
பல்லு நாக்கு.
கண்.
பல்லை சுற்றி தானே இருக்கு நாக்கு. அது. மூடி மூடி திறந்தாலும் சத்தம் கேட்காது. மூடி மூடி திறந்தாலும் சத்தம் கேட்காது.
கண். கண்.
கண்ணு தான். கண்ணை மூடி மூடி திறக்கிறோம்ல, சத்தம் கேட்குதா? அதுக்கு தான் சின்ன வயசுல படிக்கணுங்கிறது. சரி. சீப்புக்கு படிவான், சீரான தோற்றத்துக்கு உரியவன். அது என்ன?
முடிக்கு.
முடி.
சீப்புக்கு படிவான், சீரான தோற்றத்துக்கு. அது என்ன?
ம். முடித்தான்.
முடி.
முடிதான்.
முடி.
நம்ம சீப்பு போட்டு சீவனா அதுலேயும் சீப்புன்னு வந்துருச்சு.
ஆ. ஆ.
எங்கே வைப்ப?
தலையில தான் வைக்கணும்.
தலையில தான் வைக்க முடியும்.
ஏன்டா விட்றா.
சரி. ஆற்றுக்கு அப்பால் ஐந்தாறு தென்னை மரம், அதை கண்ணால் பார்க்க முடியாது. அது என்ன? சொல்கிறேன் பாருங்க. ஆற்றுக்கு அப்பால் ஐந்தாறு தென்னை மரம், அதை கண்ணால் பார்க்க முடியாது. அது என்ன? கண் மு கண் புருவம் இருக்குதுல்ல,
அது
ஆ ஆ.
அதுதான்.
கண் புருவம்.
முடியா முடி.
ஆ, ஆற்றுக்கு அப்பால் நம்ம கண்ணுக்கு மேலே இருக்கு அது.
கண் புருவம்.
சரி. அண்ணன் தம்பி ஐவரும் ஆளுக்கு ஆள் உயரம் என்று ஐவர் வீட்டுக்கும் ஒரே முற்றம். அதாவது அண்ணன் தம்பி ஐவரும் ஆளுக்கு ஆள் உயரம், வேறு ஐவர் வீட்டுக்கும் ஒரே முற்றம். அது என்ன? கைவிரல் உள்ளங்கை.
ம்.
கைவிரல்.
ரெண்டு கை இருக்குது, ஒரே இது தானே. அஞ்சு பேர்த்துக்கும் ஒரு இடத்துல தான் இருக்கு.
ஆ. ஆ சார்.
சரி.
ம்.
ஹேய் ஹேய்,
சுடுகாட்டு பக்கம் போகுது.
சுசோ, நான் விடுகதை சொல்லிக்கிட்டு இருக்கல, கத்துறீங்க. சரி சரி.
சரிடா சரிப்பா, நான் ஒன்றும் சொல்லலடா, ஆட்டம் போடுறேன்டா.
அரை சரி சரி. அரையடி புல்லில் ஏறுவான் இறங்குவான். அது என்ன? அரையடி புல்லு, ஏறுவான் இறங்குவான். அவன் யார்? தலையில இருக்கும்
பேன்.
பேனுதான். சரிடா ராம.
பட்டு பட்டுன்னு சொல்கிறான்னு நான் சொல்ல தெரில.
ஆ, நீங்கள் வந்து சரி, சின்ன பிள்ளைங்க இப்போல்லாம் அதுங்களுக்கெல்லாம் தெரியும்.
ம்.
ஒரு குளத்தில் ஒரே மீன், எட்டி பார்த்தாலும் வேறு குளம் போகாது. ஒரு குளத்துல ஒரு மீன் எட்டி எட்டி பார்க்கும், ஆனால் வேறு குளத்துக்கு போக முடியாது.
கண்.
கண்.
கண்ணு தான்.
ஐ.
ம். ஓர் எழுத்து எழுத உதவும். ஓர் எழுத்து எழுத உதவும், வேலை செய்யும்.
கை.
கை.
ஆ, கை. கை ஒரு எழுத்து தானே. சரி. ஒரு குட்டை, அதை சுற்றி ஐந்து களி அசையும், ஆனால் பிடுங்க முடியாது. அது என்ன? ஒரு குட்டை, அதை சுற்றி ஐந்து களி அசையும், ஆனால் பிடுங்க முடியாது. ஒரு குட்டை ஐந்து கை முன்னதானே சொன்னான்.
கையா முடியா?
கை விர கையும் உள்ளங்கையில்,
ஆ ஆ உள்ளங்கை.
கை வீர.
உள்ளங்கை ஒரு குட்டை, அதில் அஞ்சு இருக்குது, அதை பிடுங்க முடியுமா?
ஆ ஆ அது பிடுங்க முடியாது கையை.
ஆ, உள்ளங்கையும் விரலும்.
ஆ.
கைக்கே வருது, நம்ம மூக்குக்கே வருது.
ம். ஓட்டம் நின்றால் ஆட்டம் போச்சு. அது என்ன?
ஓட்டம் போச்சு.
ஓட்டம் நின்றால், ஒரு ஓட்டம் நின்றால் ஆட்டம் போச்சு.
கால்.
நான் ரத்தம், ரத்த
ரத்தம்.
ரத்தம் ரத்த ஓட்டம்.
ஓட்டம்ங்கிறோம்ல, ரத்த ஓட்டம்.
ஆ ரத்த ஓட்டம்.
கரும் வயலில் யானைகள் மேய்ச்சல். கரும் வயல்ல யானைகள் மேய்ச்சல், அது என்ன? கரும் வயல், அதில் யானைகள் மேய்து.
ம்
தேனுதான்
பேன்.
பேன். நம்ம தலையில தானே பேன் இருக்குது. ம்.
இந்த கருவழியில்
சரி. கழனியில் விளைக்கதிரை கத்திரி போட்டு வெட்டுவான், அது என்ன? கழனியில் விளைக்கதிரை கத்திரி போட்டு,
முடிதான்.
முடி.
முடிதான், தலைமுடிதான் போட்டு வெட்டுறாங்க. ம், ஒரே மாதிரி வரனால செஞ்சிட்டிங்களே. சரி. குருதியில் குளிப்பவன் நம் குருதியை காப்பவன். குருதியில் குளிப்பவன் நம் சுருதியை காப்பான். ஆ, அதாவது குருதியில குளிச்சு நம்ம சுருதியை காப்பவன். இதயம்,
இதயம்.
இதயம்.
ரத்தத்துல இருந்து நம்மளை காக்குது.
இதயம்.
ம்.
ஹேய், இந்தாண்ட வாங்க, இந்தாண்ட வா, இந்தாண்ட வா.
ஆ சரி வா, சொல்லு சொல்லு, நீ எடுத்துன்னு சொல்லு.
நீ சொல்ல வேணாமாமா? சரி சரி.
ஆ நான் நானே யோசனை பண்ணி சொல்கிறேங்க.
காத வலி போனாலும் கை கடுக்காத சுமை, சுய சுமை. காத வலி போனாலும் கை கடுக்காத சுய சுமை. உங்களுக்கு தெரியும், பையனுக்கு தெரியாது.
ம்.
எவ்வளோ தூரம் உங்கள் பிள்ளைங்களை தூக்கிட்டு போனாலும் உங்களுக்கு கை வலிக்குமா?
ஆமாம், கை வலிக்காது குழந்தைக்கு.
குழந்தை குழந்தை எவ்வளோ தூரம் தூக்குனாலும் கை வலிக்காது.
ஆ ஆ.
அதுக்கு என்னன்னு சொல்றது?
தெரியுமில்ல.
ஆ, சுய சுமை,
அதுக்கு என்னன்னு சொன்னா
செமை.
சுமை சுமை. ஆ சரி.
ஒட்டி வளர்ந்தாலும் அவனை வெட்டி எறிவோம். ஒட்டி வளர்ந்தாலும் வெட்டி எறிவோம். இப்போதான் அது என்னது? நகம்.
நகம்.
நகத்தை.
அது நம்மளோட ஒட்டி தானே கை விரல்ல ஒட்டி இருக்குது.
ஆ. ஆ.
சரி. வளைக்க முடியாது, ஒடிக்க முடியாது. அது என்ன? வளைக்க முடியாது, ஒடிக்க முடியாது.
தலை.
தலைமுடி.
தலை.
ம்.
அது எப்படி போய் ஒடிப்ப? அதுதான் வளைஞ்சிருது இல்லை.
படிக்க முடியாது.
அதுக்கு தான் நம்ம வந்து யாருக்கிட்டனாலும் நம்ம என்ன செய்கிறோம்னா, அவங்க சொல்கிறத வளைஞ்சி கொடுத்துட்டோம்னு வச்சுக்க, அவங்க சண்டைக்கு வர மாட்டாங்க.
ஆ. ஆ.
எவ்வளோ திட்டினாலும் இங்கே பாரு தம்பி, எவ்வளோ திட்டினாலும் இப்போ முடி பாரு, எப்படினாலும் வளைஞ்சிரும்.
ம்.
அதுக்கு தான் யார் எது சொன்னாலும் சரி சரின்னு சரி சரின்னு போயிட்டோம்னா நமக்கு வராது.
ஆ, கேமரா பார். ஆ.
பிறப்புடன் வந்தது இறப்புடன் நிற்கும். பிறக்கக்குள்ளே வந்தது இறக்கக்குள்ளே நிற்கும். அது என்ன? மூச்சு.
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 ஆ.
பிறந்த குழந்தை வெளியில் வந்த உடனே மூச்சு வருது.
ஆ, அப்புறம் நின்று போகுது.
ச அது வந்தது என்னைக்கு நிற்கிது?
ஆ. அது சாவக்குள்ளத்தான் நிற்கும்.
சாவக்குள்ளே தான் நிற்கிது. ஆ. சாய்ந்த மலை ஓரை மலை ஓரத்திலே இருவர் நெருங்கியுள்ளனர். ஒருவரோடு ஒருவர் தொடுவதில்லை, பேசுவதும் இல்லை.
ம்.
அவர்கள் யார்?
ஸ்னேக். கண்.
கண்.
கண். ரெண்டு பேரும் பக்கம் பக்கமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் வந்து எங்கிறதுல கண்டது இருவர், எடுத்தது பத்து பேர், கொண்டது ஒருவர்.
ஆஹா, அந்த பக்கம் போகுது. ஆ, என்னது?
யார்? கண்டது இருவர், எடுத்தது பத்து பேர், கொண்டது உண்டது ஒருவர்.
ஆ.
க பார்வை.
பார்வையா?
இல்லை தம்பி, கண்டது இருவர், கண்ணு பார்க்குது, எடுத்தது பத்து பேர், கை விரல் எடுக்குது, அப்புறம் உண்டது ஒருவர்னா சாப்பிட்றது வாய்.
ஆ. ஆ.
ம்.
சாப்பிட்றது உணவு.
கருப்பாக இருக்கும் வரை இவனுக்கு கம்பீரம். கருப்பாக இருக்கும் வரை இவனுக்கு கம்பீரம். அது என்ன?
அது கருப்பாகவும் இருக்காது, கருமையாக தலைமுடியாக தான்.
கம்பீரம் தலைமுடிதான். வெளுத்து போயிட்டா எவ்வளோ பெயிண்ட் அடிக்கிறாங்க.
ஆ, பெயிண்ட் அடிக்கிறாங்க. ஆ.
ஆ, ஆமாம், முடிதான்.
முடி.
என்னோடு இருக்கும் சிறுமணி எனக்கு தெரியாது, ஆனால் உனக்கு தெரியும். என்னோடு இருக்கும் சிறுமணி எனக்கு தெரியாது, ஆனால் உனக்கு தெரியும். அது என்ன?
Can.
Queen.
இல்லை இல்லை, கண்மணி.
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 கண்ணுக்குள்ள ஒரு சின்னதாக உள்ள இருக்கு இல்லையா, அது.
கண். ஆ ஆ, கருமுடி, கருமு வெள்ளை முடி.
ம்.
ம்.
சரி, இன்று விடுகதைகள் போதும், நாளைக்கு பார்க்கலாமா?
ஆ. ஆ. ஆ, அவன்கிட்ட காட்டுறேன்.
Thank you சொல்லு தம்பி. டாட்டா பை சொல்லு.
பாய்.
ஆ.
ஆ.